Pandian Store சீரியலோட இன்றைய நாளுக்கான ப்ரொமோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே டக்குன்னு என்னடா பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்னோட ப்ரொமோவா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் யோசிக்க தோணியிருக்கும். ஆனால் பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவோட ப்ரொமோ தாங்க. ஏன்னா நம்ம வசந்த் வசிக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா வெங்கட் அவரே வந்து மீண்டும் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த வாரத்திலேயே அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி கொடுத்துட்டாரு. இப்போ அதாவது நம்ம meena வோட அப்பாவுக்கு பிறந்த நாள்னு போய் கோயிலில் வந்து திட்டு வாங்கிக்கிட்டு போனாங்க இல்லையா? அவ்வளோ திட்டு வாங்கியும் திருப்பியும் வந்து அவங்க அப்பாவுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் நம்ம தலைவர் senthil வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் வாங்கிக்கிட்டு வந்து meena கிட்ட கொடுத்து கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. meena வும் கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. என்ன செய்வார்? தூக்கி போடுவார். அதை தான் செஞ்சுருக்கிறாரு. இப்போ meena வை இவ்வளோ அவமானப்படுத்துகிறார் இல்லையா? இதை வந்து தன்னோட தம்பி kathir கிட்ட சொல்லிட்டு நம்ம senthil ரொம்பவுமே ஃபீல் பண்ணுறாப்புல. ஸோ அவங்க அப்பாவுக்கு என்ன, கவர்மெண்ட் கவர்மெண்ட் மாப்பிள்ளை தானே வேணும், நானும் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாப்புல நம்ம senthil. இதை கேட்ட உடனே நம்ம meena வுக்கு சந்தோஷம் பொறுக்க முடியல. நேராக போயிட்டு நம்ம senthil ஐ ஹக் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம தலைவர் கவர்மெண்ட் வேலைக்காக படிக்க போகிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.